நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மூன்று அருமையான கிடாரி கன்றுகள்ங்க. ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒவ்வொரு கிடாரி கன்றுகளோட டீட்டெயில்ஸுமே வெவ்வேறு இருக்குதுங்க. நீங்கள் வீடியோ முழுவதுமாக பார்த்தீங்கன்னா தான் அனைத்து தகவலுமே வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை வீடியோஸை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு அனைத்து பதிலும் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இரண்டு கிடாரிகள் பார்த்துட்டிங்கன்னா, முதல்ல பார்க்கக்கூடிய இரண்டு கிடாரிகள் வந்து ரெண்டுமே வந்து கிர் கிராஸில் கிடாரி கன்றுகளாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கிரில் வந்து பிளாக்லேயும் பார்த்துருக்கலாங்க, செவலையிலையும் பார்த்துருக்கலாங்க. ஒன்று வந்து பிளாக்கில் மிக்ஸ் ஆனதுங்க, காப்பிரி மிக்சிங் கிர் கிராஸுங்க. இன்னொன்று வந்து செவலை மிக்சிங்க. ரெண்டுமே வந்து கிர்ரில் நல்ல ஒரு அருமையான கிராஸ் ப்ரீடுங்க. ரெண்டுமே வந்து இன்னும் பல் போடலைங்க, பல் போடாத கிடாரி கன்றுகள் தானுங்க. ரெண்டுக்குமே வந்து சினையூசி போட்டாங்க. சினையூசி போட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 30லேருந்து ஒரு 34 நாட்கள் ஆகுதுங்க. ரெண்டுமே வந்து நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு வளர்ப்புக்கு ஏற்ற கிடாரி கன்றுமே சொல்லாங்க. மூன்றாவது இன்னொரு ஜெர்சி கிடாரி ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த வீடியோ முழுவதுமாக பாருங்கள், அனைத்து தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. ரெண்டு கிடாரிகளுமே வந்து நல்ல ஒரு மடி சுத்தமான கிடாரிகள்ங்க. நல்ல காம்புலமெல்லாம் 4 காம்பு நல்லா அருமையாக இருக்குதுன்னு சொல்லி விற்பனையாளர் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த இரண்டு கிடாரிகளோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 50,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டு கிர் கிராஸ் கிடாரி கன்றுங்க. சினை ஊசி போட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 நாட்களுக்கு மேலே ஆச்சுங்க. ரெண்டுமே வந்து இன்னும் பல் போடலைங்க. நல்ல ஒரு வளர்ப்புக்கு ஏற்ற கிடாரி கன்றுகள்ங்க. நல்ல ஒரு பால் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய கிடாரி கன்றுகள்ங்க. ஏன்னா கிராஸ் பீடாக இருக்கும்போது ஒரு நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கலாங்க. இந்த இரண்டு கிடாரி கன்றுகளோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 50,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கும்பகோணம் அருகே சாக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மூன்றாவதாக இன்னொரு கிடாரி கன்று ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிடாரி கன்றுங்க. அதோட விற்பனை பதிவும் பார்க்கலாங்க. நம்ம இந்த மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ஜெர்சி கிடாரி கன்று பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து 2 பல் போட்டிருக்குதுங்க. 2 பல் போட்டிருக்குதுங்க. சினையூசி போட்டு இதுவுமே வந்து ஒரு 30 நாட்களுக்கு மேலே ஆகிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான சுழி சுத்தமான கிடாரி கன்றுங்க. நீங்கள் பார்க்கலாம், நல்ல ஒரு அமைப்பாக இருக்குதுங்க. பார்க்குறக்கே நல்ல கண்ணுக்கு லட்சணமான கிடாரி கன்றுங்க. நல்ல நெத்தியில் வந்து ஒரு வெள்ளை பொட்டோட நல்லா அருமையாக இருக்குதுங்க. சுழி தவறெல்லாம் எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தங்க. சினை ஊசி போட்டு தற்போதைக்கு வந்து 30 நாட்கள் வந்து நிறைவாக இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 20,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நல்ல அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய கிடாரி கன்று தாங்க. 20,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் வந்து ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சாக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.